கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் நகரில் நான்கு வழி சாலை கூட்ரோட்டில் வேகத்தடை ரவுண்டானா உயிர் மின் கோபுரம் அமைத்து தர கோரி விபத்துகள் உயிர் சேதத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் நகரத்தில் நான்கு வழி சாலை கூட்டோடில் வேகத்தடை ரவுண்டானா உயர்மின் கோபுரம் அமைத்து தர கோரியும் சாலை விரிவாக்கம் செய்தபோது ரவுண்டானா வேகத்தடை உயர்மின் கோபுரம் அகற்றப்பட்டது. சாலை விரிவாக்க பணிகள் முடிந்ததும் மீண்டும் ரவுண்டானா வேகத்தடை உயர்மின் கோபுரம் அமைக்காததால் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வந்தது. இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனியார் தொழிற்சாலை பேருந்துகள் இருசக்கர மீது மோதி இருவர் உயிரிழந்தனர். தகவல் அறிந்ததும் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் தனியார் தொழிற்சாலை பேருந்துகளை கண்ணாடிகள் உடைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதே போன்று இதை அறிந்த டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஓசூர் சார் ஆட்சியர், வட்டார வட்டாட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஆர்ப்பாட்டத்தை கைவிடப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறையும் காவல்துறையும் நடவடிக்கை மேற்கொண்டு இன்னும் விபத்துகள் நடைபெறாமல் இருப்பதற்காக வேகத்தடை ரவுண்டான மின் உயர் கோபுரங்கள் அமைத்து தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதையும் பொறுத்து இப்பணிகளில் விரைவில் முடிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் கோரிக்கை எடுத்து வருகின்றனர். அப்படி காலதாமதம் நடவடிக்கை என்றால் சமூக ஆர்வலர் கருணாநிதி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் எச்சரித்துள்ளார். உடன் ஜே ஜே முரளி, மஞ்சுநாத், சுப்பிரமணி மற்றும் பலர் உடனிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.
கெலமங்கலத்தில் சமூக சேவகராக இருந்து வருகிறேன். கெலமங்கலம் நாலு ரோடு பகுதியில் அடிக்கடி முன்ன வந்து ரவுண்டானா இருந்தது. ரவுண்டானா இருக்கும்போது விபத்துகள் கம்மியாக நடந்துட்டு இருந்தது. இப்போது ரவுண்டானா இல்லை. இந்த சாலை விரிவாக்க பணி வந்தபோது ரவுண்டானாவும் உயர் மின் கோபுர விளக்கும் எடுத்துட்டாங்க. அதனால் இந்த நாலு ரோடு பகுதியில் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு உயிர் பலி ஏற் ஏற்பட்டுட்டே இருக்குது. சமீபத்தில் ஒரு நிறுவனத்தின் வாகனம் மோதி ரெண்டு பேர் உயிரிழந்துட்டாங்க. அதனால இந்த நாலு ரோட்டில் வந்து வேகத்தடையும் உயர் கோபுர மின்விளக்கு ரவுண்டானா அமைச்சு விபத்து ஏற்படா வண்ணம் காவல்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து உயிர் பலியை தடுக்கணும் அண்ணன் நாங்கள் பொதுமக்கள் சார்பாகவும் சமூக சேவகர் சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக வேகத்தடையும் ரவுண்டானா அமைத்து உயிர் மின் கோபுர விளக்கு அமைத்து தர வேண்டும். அப்படி அமைத்து தரலைன்னா தினத்துக்கு எப்படி இல்லைனாலும் குறைந்தது இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி ரெண்டு மூணு விபத்து ஒரு நாளைக்கு நடக்குது. அதனால காவல்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் எங்கள் கோரிக்கையை ஏற்று உடனடியாக நான்கு ரோட்டு பகுதியிலே வேகத்தடை அமைத்து ரவுண்டானா அமைத்து உயிர் கோபுர முன்விளக்கு அமைத்து விபத்துகள் ஏற்படா வண்ணம் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எடுக்கவில்லை என்றால் பொதுமக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்று நெடுஞ்சாலைத்துறைக்கும் காவல்துறைக்கும் எடுத்து சொல்கின்றோம், எச்சரிக்கை விடுக்கின்றோம்.